நம்ம வந்து இப்போ நம்ம தாத்தா தோட்டத்துக்கு வந்திருக்கோம். வாங்க செவ்வாழையை பற்றி பேச பேசலாம். நான் டெய்லி வீடியோ போட்டு உங்களுக்காக போடுறேன். நீங்கள் சப்ஸ்கிரைபே போட மாட்டீங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் போடுங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, இது எங்கள் தாத்தா தோட்டம் நல்லா இருக்காங்க பாருங்க. வாங்க பார்ப்போம். ரெண்டும் அங்கனக்குள்ள ஒரு வாழை மரம் நான் சொல்லியிருந்தேன்ல, அங்கேயும் அங்கனக்குள்ள பாருங்க. இப்படியே திருப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதில் வந்து பூத்துருச்சு, பூ பூத்துருக்கு வாழை பற்றியா. வாங்க வாங்க போங்க, வாங்க செவ்வாழை பார்க்கலாம். வாங்க செவ்வாழை செவ்வாழை
இதாங்க. ம்
செவ்வாழை மேலே பாருங்க. இதை என்ன உரம் போடணும்?
உரம் ஆட்டு குப்பை, ஆட்டு குப்பை போட்டு
ம் ஆ ம்
நல்லா தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம்
உங்களுக்கு காய் வந்து
ம்
எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி
ம்
உரம் கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பெருசாக வரும் காய்.
ஆ ஆ
அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
ம்
நல்லா இருக்கும் செவ்வாழை, நல்லா இருக்கும்.
ம்
ம் கத்திரிக்காய் செடி
ஃப்ரெண்ட்ஸ், இது கத்திரிக்காய் செடி. இது தென்னை மரம்.
எல்லாமே கத்திரிக்காய். அது தென்னை மரம்.
தென்னை மரத்தில் நாலு இது இருக்கு. ம் இது கத்திரிக்காய் செடி.
இந்த நாலு காய் கிடக்கும், நாலு காய் கிடக்கும். சப்போட்டா மரம்,
கத்திரிக்காய் செடி பார்த்துட்டீங்களா? வாங்க நம்ம சப்போட்டா பார்ப்போம். சப்போட்டா பாருங்க.
சப்போட்டா மரம். ம் அப்படியே வாங்க. அது அப்புறம் பாக்கியெல்லாம் எலுமிச்சம்பழம் மரம். அந்த சப்போட்டா மரத்தை பார்த்துட்டு அதை போட்டு அடிக்கிட்டு அப்புறம் பாக்கியெல்லாம் எலுமிச்சை மரம். இது எங்கே இருந்ததுமா அது அப்படியே
பார்த்தீங்களா? இதான் சப்போட்டா மரம். பார்த்தீங்களா? இதான் சப்போட்டா மரம்.
எலுமிச்சம்பழம் மரம், அது சப்போட்டா மரம்.
பார்த்தீங்கன்னா வாங்க ஏதாச்சும் காய் பழம் இருக்கான்னு பார்ப்போம். இந்த ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? பழம் நல்லா அமுங்குது பார்த்தீங்களா?
வாங்க எலுமிச்சம்பழம் பார்ப்போம். இந்த இது இது ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுல எலுமிச்சம்பழம் மரம் பார்த்தீங்களா? எலுமிச்சம்பழமா சூப்பராக இருக்கு.
எடுத்து காமி. கையில் எடுத்து காமி.
பார்த்தீங்களா எலுமிச்சம்பழம்? இது பெரிய எலுமிச்சம்பழம், இது சின்ன எலுமிச்சம்பழம். பெரியது சின்னது அதான் இருக்கா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் போடுங்க, மறக்காம ரெண்டுத்தையும் போடுங்க. அதோட முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.